ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஹேவிளம்பி ஆண்டு சித்திரை திருவாதிரையில் ராமானுசரின் 1000வது ஆண்டு திருநக்ஷத்திரத்தை முன்னிட்டு வெளியிடப்பட்ட எத்திராசன் வாழி எத்திராசன் வாழி எனும் நூலில் பல மகா வித்வான்களால் ராமானுஜரின் வைபவம் மற்றும் அவரை பற்றின ஸ்தோத்திரங்களுக்கு அருளப்பட்ட விளக்க உரைகளையும் அனைவரும் அறிந்து கொள்ளும்படி Yenthai Ramanujamuni Kainkarya Sabha சார்பாக அடியார் குழாங்களுக்கு அர்ப்பணிக்கிறோம். ஸ்ரீ ஊவே மகாவித்வான் பெருமாள் கோயில் பிரதிவாதி பயங்கரம் அண்ணங்கராச்சாரியர் சுவாமி எழுதி அருளிய ஸ்ரீ ராமானுஜர் வைபவம். சுவாமியும் திருக்கோட்டியூர் நம்பியும். பெரிய நம்பி பரம பிரீத்தியோடே உடையவருக்கு ரகசியார்த்தங்களை அருளி செய்து போருகையில் திருக்கோட்டியூர் நம்பி பக்கலிலே சில அர்த்த விசேஷங்கள் உண்டு. ஆளவந்தாருடைய விசேஷ அபிமானத்திற்கு அவர் இலக்காய் இருந்தபடியாலே அவரிடத்திலே நிதி போலே நின்றிருக்கும் அர்த்த விசேஷங்களையும் கேட்டு உய்யக்கடவீர் என்று அருளிச் செய்ய சுவாமி அது கேட்க ஊற்றமுடையராய் திருக்கோட்டியூருக்கு எழுந்தருளி அங்குள்ளாரை நோக்கி, நம்பி திருமாளிகை எங்கே என்ன? அவர்களும் அதோ காண்கிற கூரை என்று காட்ட அவ்வுடன் தொடங்கி நம்பி திருமாளிகை அளவும் தண்டம் சமர்ப்பித்துக் கொண்டே எழுந்தருளி நம்பி திருமாளிகை சேர்ந்தார். அவ்வூரிலுள்ளார்க்கு அப்போதுதான் நம்பியின் பிரபாவம் தெரிய வந்தது. பிறகு சுவாமி நம்பி திருவடிகளிலே தண்டனிட்டு, தேவரீர் அடியேனுக்கு ரகசியார்த்த விசேஷங்களை பிரசாதித்து அருள வேணும் என்று கூப்பிய கையராய் பிரார்த்திக்க அவரும் இவருடைய அத்தியவசாய விசேஷம் அறியாமல் உபதேசிக்கலாகாது என்று எண்ணி வாளாவிருக்க சுவாமி சில நாள் காத்திருந்தும் மனோரதம் நிறைவேறப் பெறாதே மீண்டு கோயிலுக்கு எழுந்தருளினார். இங்கனே 18 பரியாயம் கோயிலில் நின்றும் திருக்கோட்டியூருக்கு எழுந்தருளியும் பிரார்த்தித்தும் பயன்படவில்லையாக. பிறகு சுவாமியின் அளவு கடந்த ஆர்த்தியையும் அபினிவேசாதிசயத்தையும் தெரிந்து கொண்ட திருக்கோட்டியூர் நம்பிகள் எம்பெருமானுடைய நியமனத்தை பெற்று இனி அவருக்கு உபதேசிப்பது என்று தேறி ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரை கோயிலுக்கு போகவிட்டார். தண்டும் பவித்திரமுமாக தாம் ஒருவரே வந்து கேட்டு போகும்படி சொல்லி அனுப்பினார்.
அவரும் வந்து அப்படியே சொல்ல சுவாமி மிக உகந்து கூரத்தாழ்வானையும் முதலியாண்டானையும் கூட்டிக் கொண்டு மிக விரைந்து திருக்கோட்டியூரேறச் சென்று நம்பி திருவடிகளிலே தெண்டனிட்டு நிற்க, தனித்தன்றோ உம்மை நாம் வரச் சொன்னோம், கூட இருவரையும் கூட்டி வந்தது ஏன் என்று நம்பி கேட்க, தண்டும் பவித்திரமுமாக வன்றோ தேவரீர் வரச் சொல்லி அருளிற்று, இவர்களை தண்டும் பவித்திரமும் என்றே கூட்டி வந்தேன் என்று சொல்லி ஆண்டானை தண்டாகவும் ஆழ்வானை பவித்திரமாகவும் காட்டி நிற்க, ஆனால் இவ்வர்த்தம் உங்கள் மூவர் அளவிலே நிற்க கடவது, மற்றொருவருக்கும் சொல்லாதே கொள்ளும் என்று நம்பிகள் நியமித்தருளி அங்கனே சபதமும் பெற்று சரமஸ்லோகத்தின் பரம ரகசியார்த்த விசேஷங்களை பேரருள் கொண்டு உபதேசித்து அருளினார். இங்கே ஒரு ஆராய்ச்சி. உடையவருக்கு திருக்கோட்டியூர் நம்பி உபதேசித்தது திருவஷ்டாட்சர மகாமந்திரத்தின் பொருள் என்று ஆறாயிரப்படி குரு பரம்பரா பிரபாவத்தில் காண்கிறது. மணவாள மாமுனிகள் முமுக்ஷுபடி வியாக்கியானத்தில் சரமஸ்லோக பிரகரணத்தின் அவதாரிகையில் இதன் அர்த்தம் கேட்கைக்காகவிரே எம்பெருமானார் 18 பர்யாயம் திருக்கோட்டியூர் நம்பி பக்கல் எழுந்தருளிற்று. நம்பி தாமும் இதில் அர்த்தத்தினுடைய கௌரவத்தையும் இதுக்கு அதிகாரிகளில்லாமையையும் பார்த்திரே இவருடைய ஆஸ்திக்யாத்தர பரீட்சார்த்தமாகவும் பல கால் நடந்து துவளப்பண்ணி சூளுறவு கொண்டு மாசோப வாசங்கொண்டு அருமைப்படுத்தி அருளி செய்தருளிற்று. அதிகாரி துர்லபத்துவத்தாலும் அர்த்த கௌரவத்தாலும் இத்தை வெளியிடாதே மறைத்து கொண்டு போந்தார்கள் எம்பெருமானாருக்கு முன்புள்ளார். சம்சாரிகளின் துர்கதி கண்டு பொறுக்க மாட்டாதபடி கிருபை கரை புரண்டிருக்கையாலே அர்த்தத்தின் சீர்மை பாராதே அனர்த்தத்தையே பார்த்து வெளியிட்டருளினார் எம்பெருமானார் என்று அருளிச் செய்துள்ள ஸ்ரீசூக்திகள் பிரசித்தம். ஆகவே சரமஸ்லோகார்த்தம் கேட்டருளினார் என்பதே யுக்தமாயிருக்க வடுப்பது. முதலில் திருமந்திரார்த்தத்தை அருளிச் செய்து பிறகு மற்றொரு கால் சரமஸ்லோகார்த்தத்தையும் அருளிச் செய்ததாக குரு பரம்பரா பிரபாவத்தில் காண்கையாலே அப்படியே கொள்ளலாகாதோவென்னில் மேலே எடுத்துக்காட்டியுள்ள மணவாள மாமுனிகளின் ஸ்ரீசூக்திகள் சுவாரஸ்யத்தை நோக்குமளவில் சரமஸ்லோகார்த்தம் கேட்கைக்காகவே சுவாமி 18 பரியாயம் திருக்கோட்டியூருக்கு நடந்ததாகவும் கேட்ட அதனையே அங்கு ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு வெளியிட்டதாகவும் ஸ்பஷ்டமாக விளங்குகையாலே மற்றைப்படி சொல்லுகை மாண்புடைத்தாகத் தோன்றவில்லை. சம்பிரதாயம் வல்ல பெரியார்வாய் கேட்டு தெளிவது. திருக்கோட்டியூர் நம்பி பக்கலிலே ரகசியார்த்த விசேஷங்கள் கேட்டருளி சுவாமி கிருத்தார்த்தராய் அப்போதே மறுநாளில் அவ்வூர் பெருமாள் சந்நிதியில் ஸ்ரத்தாலுக்களான பல ஸ்ரீ வைஷ்ணவர்களை ஓலக்கமாக விருத்தி அப்பரம ரகசியார்த்தத்தை உபதேசித்து அருளினார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.